அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன்மதி அல்லா ஸ்ரீ நீலமேக சுவாமி அனுகூலத்துடன் தினசரி பஞ்சாயத்தை வந்து தனித்தனியாக குறிப்பிட்ட வினாடிகள் சொல்கிறதுனால சீக்கிரமாக சொல்ல வேண்டியதுனால சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் இறைவன் கட்டளைப்படி முழுமையாக தினசரி முழு எல்லாத்தையும் முழுமையாக வீடியோ போடுறேன், காணொலியை போடலான்னு இருக்கேன். அதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. ஏன்னா பொறுமையாக பார்க்கணும். இதை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு சாதாரண இது ஒரு 2-3 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். இருந்தாலும் தள்ளி விட்டுட்டே போயிட்டு இருந்தால் தெரியாது. அதனால் இருந்தாலும் ஊதுகிற சங்கம் ஊதிக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்மளுடைய செயல்பாட்டை செயல்பட்டுட்டு இருக்கணும். கேட்குறதும் கேட்காததும் விரும்புகிறதும் விரும்புகிறதும் உங்களோட விருப்பம். இறைவன் அருள் வந்தால் கண்டிப்பாக எல்லாம் நிச்சயம் நடக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எதுக்காக நிதி திதி நட்சத்திரம் ராகுகாலம் யமகண்டம் சுபகாரியை பார்த்து செய்கிறது, விசேஷம் செய்கிறது காரணம்லாம் எல்லாம் இல்லை. இறைவன் படைப்பில் இதுவும் ஒன்று. இறைவன் படைப்பில் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் வந்து இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு எழுதி வச்சுருக்காங்க. இது எல்லா மொழியிலையும் இருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது அமெரிக்கா பல நாடுகள்லாம் இருக்கா இல்லைன்னு அது தெரியல. ஆனால் பல வெளிநாடுகள்லையும் வந்து இப்போதைக்கு நமது இந்துத்துவத்தை ரொம்ப விரும்புகிறாங்க அங்கே உள்ள கலைஞர்கள்லேருந்து எல்லாமே. காரணம்னா இதெல்லாம் வந்து விஞ்ஞான அடிப்படையிலும் பூகோள அடிப்படையிலையும் சூரியன் சந்திரன் நவக்கிரக கோள்களை வச்சு நம்ம வந்து முன்னோர்கள் கணிச்சது. அதனால் வந்து இதை வந்து யாரும் அவாய்ட் பண்ணு சொல்ல முடியாது. முன்னோர்கள்லாம் எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. இப்போ தான் அதெல்லாம் விஞ்ஞானம்னு சொல்கிறாங்க. உதாரணமாக தண்ணி தெளித்து கோலம் போடுறதுலேருந்து ஒரு விஞ்ஞானம் சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்குது. மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது, சாணம் கரைச்சி போடுறது, அடுப்பில் சாம்பல் வச்சு அதில் பல் விளக்குறது, இதெல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நிறையா இருக்குது. நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து ஆதி காலத்தில் எல்லாம் அனுபவித்து இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கேட்டால் விஞ்ஞானங்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு பெஸ்ட். முன்னாடி செங்கல் தூளையும் சாம்பலும் தான் வந்து பல் விளக்குறதுக்குன்னு ஒன்று உள்ள நம்மளுடைய முன்னோர்களோட ஒரு இது. அந்த சாம்பலும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது அந்த நேரத்தில் நமக்கு அந்த வசதி இல்லாதனால அதெல்லாம் செஞ்சுருந்தோம். பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவு பல் பிடுங்காமல் சத்தாக இருக்குது, அவ்வளோதான். நம்ம கரை இருக்கிறது வேறு, பல் பிடுங்காமல் சத்தாக இருக்கிறது காரணம் அப்போ உள்ள அந்தமாரி பயன்படுத்துறது தாங்க. இன்றைக்கெல்லாம் எல்லாம் கெமிக்கல் கலந்த உலகமாக போயிட்டு இருந்தாலும் பரவாயில்ல. வீடியோ தள்ளி விடாமல் இதை கேட்டுங்க. பஞ்சாங்கத்தை சொல்லிவிடுறேன். குரோதி வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி 18/2/2025 செவ்வாய்க்கிழமை, சஷ்டி திதி, முழு நாள், சித்திரை நட்சத்திரம், 7:35 காலை, சித்த யோகம்.
மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். ராகு காலம் நாளை மதியம் 3:28லேருந்து 4:57 முடிய. யமகண்டம் 9:32லேருந்து காலை 11:01 வரணும். ஏன்னா உத்தராயண காரணத்தினால கொஞ்சம் அப்படி முன்ன முன்ன மாறி வரும், அதை பார்த்துங்க. சுபஹோரைகள் 11:05லேருந்து 11:35 வரலாம். 12:35லேருந்து 1:35 வரலாம். அப்புறம் வந்து மாலை வந்து 5:05லேருந்து 6:35 வரலாம். இப்போ இரவு வந்து 7:35லேருந்து 8:35 வரலாம். நல்ல நாள். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை சஷ்டி விசேஷங்கிறனால குறிப்பிட்ட இது மட்டும் தான் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா மாசி பிப்ரவரி 18. பிப்ரவரி 18க்கு வந்து சுதர்சன ஹோமத்துக்கு சிறந்த நாள். அப்புறம் தோஷ பரிகார சாந்திக்கு சிறந்த நாள். கடன் தீர்க்க சிறந்த நாள். அப்புறம் வந்து ஆப்ரேஷன் செய்து குழந்தை பெறுவதற்கு பிப்ரவரி 18 செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம். பகல் வந்து 11லேருந்து 11:30 டைம், மேஷ லக்கணம். இதெல்லாம் வந்து நாளைக்கு செய்யலான்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் தினசரி வந்து நான் ஷார்ட்ஸு வீடியோ எப்போதும் போடுறபடி போடுறேன். இது எல்லாத்தையுமே முழுமையாக ஒரே வீடியோவில் வந்துடும். இனிமேல் இதை வீடியோங்கிறது எல்லாருமே பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. பார்க்குறவங்க இதை பொறுமையாக நின்று பார்த்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து உங்களுக்கு வழங்குவதில் இறைவன் கட்டளைப்படி பெருமை அடைகிறேன். இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளேன். இறைவனுக்கு நன்றி. பல அனுபவங்கள் பேசலான்னு இருக்கிறேன். இந்த சில சூழ்நிலைகளால் அதை பேச முடியல. இருந்தால் உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். சுவாமிஜிங்கிறது நானாக தேடி மற்ற கொடுத்தது, இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.